Hello all, welcome to my channel. இன்றைக்கி இன்ஸ்டன்ட் ரவா கச்சாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரவை எடுத்துக்கோங்க. ரவையில் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவு மைதா எடுத்துக்கோங்க. அதே கப்பு 2 கப் அளவு சுகர் எடுத்துக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவு வந்து சால்ட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். அதை கட்டி கட்டியாக இருக்கும்ல, அது வந்து இருக்கக்கூடாது. நல்லா கையில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆட்டம் ரெஸ்ட் விட்டுருங்க. ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து பொட்டுக்கடலை வந்து நமக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காயில் ஒரு 4 ஏலக்காய் போட்டு மிக்சியில் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற விட்டுறலாம் அதையும். அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து காய வச்சுட்டு அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல அந்த கச்சாயம் பேட்டர் அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு உடனே திருப்பாதீங்க. அது ஒரு 1 மினிட் ஆட்ட வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். அது கொஞ்சம் மேலே உப்பி வரும். அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இப்படி வந்து ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் வெயிட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியான கச்சாயம் வந்து ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.